அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வினுடைய கிருபையினால் துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நாளான வியாழக்கிழமையினுடைய இரவில் நாம் எல்லோரும் இருக்கின்றோம். இந்த இரவு எப்படிப்பட்ட இரவு என்றால், நாம் அல்லாஹ்விடத்தில் என்ன துஆக்கள் கேட்டாலும் அது எப்படிப்பட்ட துஆவாக இருந்தாலும் அதை அல்லாஹ் நமக்கு உடனடியாக இன்று இரவிற்குள் நமக்கு நிறைவேற்றி தருகிறான். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட இந்த ஒரு இரவில் நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு ஒன்பது திக்ருகளையும் ஓதி உங்களினுடைய துஆக்கள் எதுவாயினும் அதை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டால் உங்களினுடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்தில் மறுக்கவே படாது, உடனடியாக கபூல் செய்து தரப்படும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒன்பது திக்ருகளை பற்றி இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்ரை நாளை ஜுமா வரையில் நாளை ஜுமா முடியும் வரை இந்த ஒரு திக்ரை ஓதிக்கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த ஒரு திக்ர் நம்மினுடைய வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர், சக்தி வாய்ந்த திக்ர் என்று கூட நாம் சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த துவாக்களை கபூல் செய்யக்கூடிய அந்த ஒரு ஒன்பது திக்ர்கள் என்னவென்றால், முதலாவது ஒவ்வொரு திக்கரையும் மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்கள், மூணு மூணு தடவை ஓதிக்கொள்ளுங்கள். முதலாவது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட, அவர்களுக்கு பலன் கொடுத்த லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற இந்த ஒரு திக்கரை முதல்ல ஓதிக்கொள்ளுங்கள். இரண்டாவது அஸ்தகுஃபிருல்லாஹுல் அலீமுல்லதி லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கையூம் வஅதூபு இலைஹி என்ற இந்த ஒரு திக்கரை மூன்று முறை. மூன்றாவதாக அல்லாஹும் மகுஃபிர்லில் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் வல் முஃமினீன வல் முஃமினாத் வல் அஹ்யா மின்கும் வல் அம்வாத் என்ற இந்த ஒரு திக்கரை மூன்று முறை. நான்காவதாக ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனா வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தம் வகினா அதாபன்னார். ரப்பனா இந்த ஒரு துவாவை மட்டும் ஓதினாலே போதும், நம்மினுடைய துவாக்கள் உடனடியாக கபூலாக்கப்படும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு துவாவையும் சேர்த்து கொள்ளுங்கள். ஐந்தாவதாக சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத கல்கிஹி வரிலா நஃப்ஸிஹி வஸினத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திக். ஆறாவதாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, நபியவர்கள் ஓதிய ஒரு அற்புதமான திக்ர். ஏழாவதாக சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்ற இந்த ஒரு திக்ரை மூன்று முறை. எட்டாவதாக சுபஹானல்லாஹில் அலீம் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் என்ற இந்த ஒரு சலவாத்தை மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்கள். ஒன்பதாவதாக வ அலா முஹம்மதின் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா முஹம்மத் என்ற இந்த ஒரு சலவாத்தையும் மூன்று முறை. இந்த ஒன்பது திக்ருகளையும் நீங்கள் ஓதி உங்களினுடைய துவாக்களை மட்டும் அல்லாஹ்விடத்தில் இன்று இரவிலிருந்து நாளை ஜுமா முடிவதற்குள் நீங்கள் கேட்டு பாருங்கள். நிச்சயமாக ஜும்மா முடிவதற்குள் உங்களினுடைய தேவைகள், நீங்கள் என்ன அல்லாஹ்விடத்தில் கேட்டீர்களோ அது நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேற்றி தரப்படும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்ர் தமிழ் தெரியாதவர்களுக்காக வேண்டி நம்மினுடைய வெப்சைட்டில் நாம் வந்து இந்த ஒரு திக்கரை தமிழ், அரபி இன்னும் பொருளோடு எழுதி வச்சுருக்கோம். அதை ஓத வேண்டும் என்று விருப்பம் உள்ளவங்க, தமிழ் படிக்க அரபி படிக்க தெரியாமல் தமிழ் மட்டும்தான் எனக்கு படிக்க தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, நம்மினுடைய கமெண்ட் பாக்ஸு கீழே அந்த ஒரு லிங்கை நாம் பின் பண்ணி வச்சுருக்கோம். அதை போய் பார்த்து ஓதி உங்களினுடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. நிச்சயமாக இன்றைய இரவிற்குள் அல்லாஹ் உங்களினுடைய துவாக்களை நிறைவேற்றி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.